நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஒரு பக்கம் மோடியின் பாய்ச்சல், இன்னொரு பக்கம் அமித்ஷாவினுடைய புதிய அவதாரம், அதிரும் அரசியல் களம். எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கொலை நடுங்கி போய் கிடக்கின்றார்கள். பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோவில் அடங்கியிருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சியினரும் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்று பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஏதாவது பாஜக மக்களுக்கு எதிராக செய்திருக்கிறதா இந்த 10 ஆண்டு காலத்தில்? இனி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மக்களுக்கு எதிராக பாஜக எதனா செய்ய போகிறாங்களா? ஏன் வந்து மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது? அதுவும் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மோடி ஆட்சி அமைந்தால் அவ்வளவுதான், ஒட்டுமொத்தமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி விடுவார்கள், ஜனநாயகமே இருக்காது, இனி தேர்தலே இருக்காது, இனி மன்னராட்சி முறைதான், அதோட போச்சுன்னா இடஒதுக்கீடு காலி பண்ணிடுவாங்க. இப்படி மக்களை ஒட்டுமொத்தமாக மோடி அரசாங்கத்தையும் அமித்ஷாவுடைய அதிரடியும் ஒப்பிட்டு மோடி ஆட்சி வரக்கூடாது வரக்கூடாது என்று ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் பிரச்சாரம் பண்ணுறாங்க. மோடி 10 ஆண்டு காலம் இருந்தார், என்ன வளர்ச்சியை கொண்டு வந்தார்? மோடி 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டாரு, ஊழல் பண்ணலையா? 10 ஆண்டு காலம் அவர் ஊழல் பண்ணலனா கூட அவங்க அமைச்சர்கள் ஊழல் பண்ணலையா? இல்லை 10 ஆண்டு காலம் இவர் ஆட்சி ஆண்டிருந்தாரு, ஏதாவது மாநிலங்கள் வளர்ந்திருக்கிறதா? இல்லை எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலத்துக்கு அவர் முறையாக நிதியை தந்தாரா? இப்படியான எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் எதிர்கட்சிகளால் புள்ளி விவரத்துடன் பதிலளிக்க முடியல. ஒட்டுமொத்தமாக மோடியை ஒரு மிகப்பெரிய வில்லன் மாதிரி காட்டி இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சர்வாதிகாரியாக, ஃபேசிஸ்டாக காட்டி தான் எங்கள் மக்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? உண்மை என்னன்றதை நான் சொன்னேன்னா, இதற்காக தான் எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக நடுங்கி போய் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைக்கிறார் என்ற விஷயம் உங்களுக்கு புரியும். மோடி ஒரு பக்கம் இந்த மாதிரி பாய்ந்தா, இன்னொரு பக்கம் அமித்ஷா ஒரு புதிய அவதாரம் எடுத்திருக்காரு. அமித்ஷானுடைய புதிய அவதாரத்தை பின்னாடி பார்த்துட்டு மோடியினுடைய பாய்ச்சலை முதல்ல பார்த்துடலாமே. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், காங்கிரஸ் அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் இடியும் ஐடியும் கொண்டு வரப்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். முதல் முதலாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குகின்ற பொழுது வருமான வரித்துறையினர் உருவாக்கிட்டாங்க. பிறகு 2005 காலகட்டத்தில் கிட்டத்தட்ட காங்கிரஸ் அரசாங்கமானது இந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பதற்காக நாம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அதற்கு என்னென்ன அதிகாரம் இருக்க வேண்டும் சொல்லிட்டு ஒட்டுமொத்தமான அதிகாரங்களையும் அதனுடைய அமைப்பினுடைய செயல்பாடுகளையும் சட்டம் கொண்டு வந்து அதை சட்டப்பூர்வமாக்கி ஒரு இடியை உருவாக்கி அதனுடைய செயல்பாடுகளில் அரசாங்கம் தலையிட முடியாது, சுதந்திரமான அமைப்பு, மாநில எல்லைகளை கடந்து செயல்படும் என்றெல்லாம் பொதுமக்களிடம் சொல்லி இனி அரசியல்வாதிகள் ஊழலே பண்ண முடியாது, சட்டவிரோதமாக எந்த பண பரிவர்த்தனையும் செய்ய முடியாது, இந்த மாதிரி ஒரு அமைப்பை எந்த ஆட்சியிலாவது கொண்டு வந்திருக்காங்களா? நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க, நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு காங்கிரஸ் ஆனது இடியை கொண்டு வந்து காட்டுச்சு.
இப்படி காட்டிய பிறகு இந்த இடி விஷயத்தில் காங்கிரஸ் நடுநிலையாக நடந்து கொண்டிருக்கிறதா? கிட்டத்தட்ட அவங்க எல்லாருக்கும் தெரியும், 2004லேருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் அரசாங்கமானது இடியை எந்த அளவுக்கு பயன்படுத்திச்சு தெரியுமா? மொத்தமாக இந்த 10 ஆண்டு காலத்தில், குறிப்பாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மொத்தமாகவே வந்து 62 பேரை தான் கைது பண்ணாங்க. குறிப்பாக வெறுமனே ஒரு 1192 இடங்களில் தான் ஆய்வு நடத்தினாங்க இந்த இடியை வச்சு. அப்படி ஆய்வு நடத்தினதில் அவங்க கைப்பற்றின தொகை எவ்வளோ தெரியுமா? வெறுமனே 43 லட்சம் ரூபாய் தான். ஊழலை ஒழிப்பதற்காக காங்கிரஸ் அரசாங்கமானது பிரத்யேகமான அமைப்பை ஈடியை கொண்டு வருது. ஆனால் அந்த ஈடியை பொறுத்த வரைக்கும் முறைகேடில் ஈடுபட்டவர்கள்னு சொல்லிட்டு மாநிலம் கடந்து சோதனை நடத்துது. அந்த சோதனையில் கைப்பற்றப்பட்ட பணம் எவ்வளவு? வெறும் 43 லட்சம் ரூபாய் தான். இன்றைக்கி ஒரு விவசாயி வச்சுருப்பான் 43 லட்சம் ரூபாய். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அவ்வளோதான் கைப்பற்றுறது. அதோட அசையும் சொத்துக்கள் எவ்வளோ சட்டவிரோதமாக சம்பாதிச்சிருப்பாங்க காங்கிரஸ் ஆட்சியில். ஆனால் இந்த ஈடியானது காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு இடத்துல கூட சட்டவிரோதமாக அசையா சொத்துக்கள் இவ்வளோ இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கவே இல்லை. அப்படின்னா ஈடியை எந்த அளவுக்கு ஒரு டம்மி ஆக்கி வச்சுருப்பாங்க பாருங்கள். ஆனால் மோடி வந்த பிறகு ஈடியானது மிகப்பெரிய பாய்ச்சலில் வேகம் எடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 7000 பேருக்கு மேலான இடங்கள்லாம் போய் சோதனை செய்திருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 15,710 கோடி ரூபாய் அளவுக்கு பணத்தை கைப்பற்றிருக்குது. எவ்வளோ? 15,710 கோடி ரூபாய். அசையா சொத்துக்கள் பறிமுதல் எவ்வளோ தெரியுமா? 1,21,610 கோடி ரூபாய் அளவுக்கான அசையும் சொத்துக்களை இந்த ஈடியானது அப்படியே கேப்சர் பண்ணி அதை பறிமுதல் செய்திருக்குது. நம்ம மோடி அவர்கள் கைப்பற்றின எல்லா பணங்களும் வந்து சட்டவிரோதமான பணங்கள் தான். ஏன்னா எங்கெல்லாம் சோதனை நடத்தி ஈடி பணத்தை கைப்பற்றிச்சோ அந்த பணம் எங்களது தான் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஆவணங்களை காட்டி யாரையெல்லாம் கைது பண்ணி உள்ளே வச்சாங்களோ அவங்க உரிமை கொண்டாட முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. இப்படி ஈடியால் கைது செய்யப்பட்டவர்கள் 1513 பேர். காங்கிரஸ் ஆட்சியில் 10 ஆண்டு காலத்தில் வெறுமனே வந்து 69 பேர் தான். ஆனால் பாஜக ஆட்சியில் 1,21,000 கோடி ரூபாய் அளவுக்கு அசையா சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்காங்க சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை மூலமாக. இப்படி ஈடியை சரியான முறையில் சரியான நேரத்தில் பயன்படுத்துறதுனால தான் பெரிய பெரிய ஊழல்வாதிகள்லாம் சிக்கியிருக்கிறாங்க. பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு கடன் கொடுத்த உடனே மோடி அரசாங்கம் வருகிறது, முட்டிக்கு முட்டிக்கு தட்டி கலெக்ஷன் பண்ணுவாங்கன்னு சொன்ன பிறகு பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் கடன் வாங்கிட்டு வெளிநாடுக்கு தப்பிச்சு ஓடினாங்க. அவங்களையும் விடாமல் பிடிச்சி மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். இப்படி ஊழல் செய்தவங்க, கடன் வாங்கினவங்க எங்கேயும் தப்பிக்க முடியாது என்று சொல்லிட்டு மோடி அவர்கள் பாய்ச்சல்ல இருக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் புதிய அவதாரத்தையே எடுத்திருக்கின்றார்.
நாம் ஆரம்பத்தில் பேசியிருந்தோம், பாஜக மட்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது, பார்த்துக்குங்க, அதை திருத்திடுவாங்க அப்படின்னாங்க. ஜனநாயகம் இருக்காது, வாக்களிக்கின்ற முறை இருக்காது, ஒரே கட்சி தான் ஆட்சிக்கு இருக்கும், மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்காது, நிதி பகிர்வு இருக்காது, வரி வசூல் இருக்காது, ஏன் குறிப்பாக மாநிலங்களே இருக்காது. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சனாதனத்தை படிக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க, கல்விக் கொள்கை காவிமயமாக மாற்றிடுவாங்க, இப்படிலாம் பேசியிருந்தாங்க இல்லையா? இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு அமித்ஷா அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவீர்கள் என்று சொன்னாங்களே, அப்படிதான் மாற்ற போறீங்களா? மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கை வைக்க போறீங்களா இல்லையா? உண்மையை சொல்லுங்க, மக்கள் பீதியில் இருக்கிறாங்க அப்படின்னு அமித்ஷா கிட்ட கேட்குறாங்க. மக்களை எங்களை காட்டி பயமுறுத்தியிருக்காங்க, உண்மைதான். ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைந்தால் ஒவ்வொரு 5 ஆண்டு கால ஆட்சியின் போதும் ஜனநாயகத்தை எந்த அளவுக்கு கேலி கூத்தாக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேலி கூத்தாக்கி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள்லாம் கலைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு பெரும்பான்மை இருக்கின்ற பொழுதுதான் இந்த நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு புதிய சட்டத்தையும் கொண்டு வந்தாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை 100 முறைக்கு மேலாக இவங்க தான் திருத்திருக்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கை வைத்தது இவங்க தான். நாங்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சிக்கு வந்து எத்தனை முறை அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஏன் வீணான பீதியை கிளப்புறாங்க? எங்களுக்கு எவ்வளோ பெரும்பான்மை ஆதரவுடன் மக்கள் வாக்களித்து ஆட்சி பீடத்தில் உட்கார வச்சாங்க 2 முறை. காங்கிரஸ் எதிர்கட்சியாக கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கின்ற தருணத்தில் வந்து நாங்கள் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவோம்னு சொல்கிறது எவ்வளோ கேலி கூத்தானது. இவ்வளோ பெரும்பான்மை இருக்கின்ற போது நாங்கள் மாற்றாதவங்க இனி ஆட்சிக்கு வந்து தானே மாற்றுவோம். இல்லை, இந்த 10 ஆண்டு காலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கலைத்திருக்கிறோமா? நாங்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் கிடையாது. 10 ஆண்டு காலத்தில் இடஒதுக்கீடை ரத்து பண்ணலை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தேவையில்லாத திருத்தங்களை செஞ்சதே கிடையாது. அதோட அம்பேத்கரே வந்தாலும் கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நீக்க முடியாது. நாங்கள் எப்படி நீக்க முடியும்? நாங்கள் எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் வந்து மனு தர்மத்தை கொண்டு வருவோம்? எவ்வளோ பீதி கலப்புறாங்க பாருங்க. அதனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நாங்கள் கை வைக்க மாட்டோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு, சரிங்க, தேர்தல் பத்திர முறைகேடு இது பாஜக செய்த மிகப்பெரிய ஊழல் இல்லையா அப்படின்னு அமித்ஷா கிட்ட அந்த ஆங்கில தொலைக்காட்சி நிருபர் கேட்குறார். பத்திர ஊழலா? நாங்களா செஞ்சுருக்கோம்? பார்லிமெண்ட்டில் எங்களுக்கு எத்தனை பேர் எம்பிக்கள் இருக்கிறாங்க? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். எங்கள் கட்சிக்கு 303 எம்பிக்கள் இருக்கிறாங்க. நாங்கள் 303 எம்பிக்கள் இருக்கின்ற போது 6000 கோடிக்கு மேலாக நாங்கள் பத்திரத்தின் மூலமாக பணம் வாங்கணும், ஓகே தான். ஆனால் காங்கிரஸுக்கு எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்க? 42 எம்பிக்கள் இருக்காங்க. வெறுமனே 42 எம்பிக்கள் வச்சுக்கிட்டு அவங்க 1900 கோடி அளவுக்கு பத்திரத்தின் மூலமாக பணம் வாங்கியிருக்காங்க. கணக்கிட்டு பாருங்க, 303 எம்பிக்களுக்கு 6000 கோடினா வெறுமனே 42 எம்பிக்களுக்கு 1900 கோடினா இந்த பத்திரத்தின் மூலமாக யார் ஊழல் அதிகமாக செஞ்சிருக்குது? காங்கிரஸ் தானே. நாங்கள் 17 மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கிறோம். அவங்க எத்தனை மாநிலங்களில் ஆட்சியில் இருக்காங்க? அப்படி மக்கள் பிரதிநிதிகளின் அடிப்படையில், ஒவ்வொரு தொகுதியின் அடிப்படையில் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள், யார் பத்திரத்தின் மூலமாக ஊழல் செஞ்சிருக்காங்க என்று தெரியும். நாங்கள் மிரட்டி வாங்கியிருக்கிறோமா, இல்லை காங்கிரஸ் மிரட்டி வாங்கியிருக்கிறதா? வெறுமனே 42 எம்பிக்கள் வைத்திருக்கின்ற காங்கிரஸுக்கு 1900 கோடிக்கு மேலாக பத்திரத்தின் மூலமாக பணம் வந்ததுன்னா அந்த பணம் கெஞ்சியாக வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், அவ்வளோதான், நீங்கள் இருக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு மிரட்டி இருப்பாங்களா இல்லையா? நாங்கள் மிரட்டுறோமா இல்லை காங்கிரஸ் மிரட்டி இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க, நீங்கள் சரியத் சட்ட லாவை தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர போகிறீங்க, அதனால் இந்த நாட்டில் மதசார்பற்ற தன்மையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா கிட்ட கேள்வி கேட்பாங்க. அதாவது மற்ற கட்சிங்கிட்ட பத்திரிகையாளர் போய் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சது என்ன, எந்த ஊருக்கு டூர் போனீங்க, உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, உங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் அரசியலில் வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவாலான விஷயம் அப்படின்னு பொதுப்படையான விஷயங்களை கேள்வி கேட்பாங்க. ஆனால் பாஜக தலைவர்கிட்ட பத்திரிகையாளர் கேள்வி கேட்கின்ற பொழுது டாப் டு பாட்டம் அவங்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்தும் விதமான கேள்விகளை தான் கேட்பாங்க. அதில் தான் பொது சிவில் சட்டம் கொண்டு வரீங்களே, அப்போ மதசார்பற்ற தன்மை காலி ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இதே அமெரிக்கா எடுத்துங்க, பிரெஞ்சு எடுத்துங்க, ஜெர்மன் எடுத்துங்க, அங்கெல்லாம் ஒரு நாடு தானுங்களே. அங்கே எங்கேயாவது இஸ்லாமியர் இருக்கின்றார்கள், அதனால் சரியத் லா இருக்கலாம் அப்படின்னு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை சவுதி அரேபியா எடுத்துக்கோங்க, இல்லை துபாய் எடுத்துக்கோங்க, அங்கே ஒரு நாட்டுக்கு ஒரு சட்டம் இருக்கிறதா, ஒரு நாட்டுக்கு 9 சட்டம் இருக்கிறதா? இந்த நாட்டில் சரியத் லா மூலமாக ஒட்டுமொத்த மக்களையும் அந்த சட்டத்துக்கு கீழே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் காங்கிரஸ் ஆனது இந்திய அரசு சட்டமானது தனித்துவமாக நமக்கு உருவாக்குகின்ற போது, பொது சிவில் சட்டம் வேண்டும் என்று அம்பேத்கர் ஆசைப்படுகின்ற போது அதை நடைமுறைப்படுத்தாமல் இந்தியா முழுவதும் சரியத் சட்டத்தை அமுல்படுத்தும் விதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரியத் லாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாட்டில் ஒரு சட்டம் இருக்க வேண்டும். ஒரு சட்டம் இருந்தால் தான் அது கிறிஸ்துவனுக்காக இருந்தாலும் சரி, இஸ்லாமியனுக்காக இருந்தாலும் சரி, அல்லது இந்துக்காக இருந்தாலும் சரி, ஒரு சட்டம். அதுதான் மதசார்பற்ற தன்மையை அன்றி ஒவ்வொரு மதக்காரனுக்கும் ஒவ்வொரு சட்டம் என்றால் அது எப்படி மதசார்பற்ற தன்மையாக இருக்கும்? ஒரு நாடு தானே, இந்நாட்டு குடிமக்கள் தானே அத்தனை பேரும். ஒரு நாட்டில் இருக்கின்ற ஒரு குடிமக்களுக்கு ஒரே ஒரு சட்டம் எல்லாருக்கும் பொருந்தணுமா, இல்லை ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனி சட்டம் எழுதிட்டு இருக்கணுமா? அதனால் இந்த நாட்டை நாங்கள் சரியத் லாவின் அடிப்படையில் ஆள விட மாட்டோம். அதனால் பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். அப்படி பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தால் தான் அது மதசார்பற்ற நாடு. அதோடு இல்லாமல் எங்களுக்கு இருந்த பெரும்பான்மையினுடைய அடிப்படையில் நாங்கள் மதசார்பற்ற அந்த வார்த்தையை நீக்கவே இல்லை.
அதோடு போச்சுன்னா இங்கே நிறைய போராளி குழுக்கள் இருக்கிறாங்க. அந்த போராளி குழுக்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக எப்போதும் நாங்கள் ஆயுதத்தை தூக்கினதே கிடையாது. அளவு மீறி போனால் கூட அவங்களுடைய கோரிக்கை என்ன என்பதை நேரடியாக களத்துக்கு போய் கூப்பிட்டு பேசியிருக்கிறோம். அதனால் ஒருத்தரை அழிக்கணும், ஒரு மதசார்பற்ற தன்மையை எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு இருந்த பெரும்பான்மையின் அடிப்படையில் நாங்கள் செஞ்சிருந்தோம்னு வச்சிங்களேன், யாராலும் தடுத்திருக்கவே முடியாது. வெளியில் போய் போராட்டம் பண்ணலாம், அதனை தாண்டி ஒட்டுமொத்த அவையும் முடக்கலாம். ஆனால் இந்த பாஜக எடுக்கின்ற முடிவு மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். கடந்த காலங்களில் இந்த சட்டத்தை எப்படி வளைத்து ஊழல்வாதியாக இருந்தாங்க, அந்த ஊழல்வாதிகள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி ஏன் சிறைக்கு போகிறாங்க, எதன் அடிப்படையில் போகிறாங்க என்பதை பற்றிலாம் நாங்கள் கூட்டம் போட்டு பேசணும்னு வச்சுங்களேன், அவங்க ஒட்டுமொத்த நாட்டிலே அவங்க இருக்க மாட்டாங்க, துரத்தி அடிக்கப்படுவார்கள் அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம அமித்ஷா அவர்கள் பேசிட்டாருங்க. அதற்கு பிறகு மாவோயிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, மாவோயிசமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி செப்பரேட்டிஸ்ட் நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்க ஒவ்வொருத்தரையும் கருவறுப்போம், ஒரு பையன் கூட இருக்க மாட்டான். இன்றைக்கி 100 நாளாக சத்தீஸ்கரில் நாங்கள் மாவோயிஸ்டுகளை ஒழிப்பதற்கான வேலையில் களமிறங்கியிருக்கின்றோம். ஒட்டுமொத்த நாடும் அமைதியாகத்தான் இருந்தாக வேண்டும். எல்லோரும் ஜனநாயக பாதைக்கு திரும்பித்தான் ஆக வேண்டும். மோடியாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, பிரிவினைவாதிகளாக இருந்தாலும் சரி, மாவோயிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, அழைக்கின்றோம். ஆயுதங்கள் மூலமாக எந்த நாட்டுக்கும் தீர்வு கிடையாது. ஆயுதத்தை போட்டுட்டு வாங்க, உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். உங்களுடைய கோரிக்கைகளுக்காகத்தானே ஆயுதம் தூக்குனீங்க, அந்த ஆயுதத்தை போட்டுட்டு என்கிட்ட வந்து பேசுங்க, நாங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறோம். ஆனால் கிடையாது, ஆயுதத்தில் தான் பேசுவோம் என்றால் எங்கள் இராணுவம் தான் அவங்களுக்கு பதில் கொடுக்கும். புரியுதா? இராணுவத்தை எப்போ அனுப்பணும், எப்படி அனுப்பணும், யாருக்கு எதிராக அனுப்பணும் என்று எங்களுக்கு தெரியும். சத்தீஸ்கரில் மாவோயிஸ்டுகள் கடந்த காலங்களில் எப்படி ஆட்டம் போட்டாங்க, இன்றைக்கி மாவோயிஸ்டுகள் எங்கேயாவது இருக்கிறாங்களா? முற்றிலும் ஒழிப்போம், மண்ணோடு மண்ணோட ஆக்குவோம். மாவோயிஸ்டுகளை அன்புடன் அழைக்கிறோம், ஆயுதம் போட்டு வாங்க பேசலாம் என்று. இல்லை ஆயுதம் எடுப்போம் என்றால் அவங்களுக்கு இராணுவத்திடம் இருந்து தான் பதில் கிடைக்கும். பாகிஸ்தானுக்கு பதில் சொன்னோம், இன்னைக்கு வரைக்கும் அடக்கி வாசிக்கிறாங்க. சீனாவுக்கு பதில் சொன்னோம், எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொன்னோம், இன்றைக்கும் அடக்கி வாசிக்கிறாங்க. அந்த மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகளுக்கு எப்படி பதில் சொல்லணுமோ அப்படி பதில் சொல்லுவோம். இந்த நாடு ஒரு நாடு தான், இதில் இருக்கின்ற மக்கள் அத்தனை பேரும் இந்தியர்கள் தான். அதனால் அவங்க எல்லாருக்கும் ஒரு சட்டம் தான். மீறி யாராவது செயல்பட்டாங்கன்னா அந்த சட்டத்தின் அடிப்படையில் உள்ளே போவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அமித்ஷா பொறுத்த வரைக்கும் புதிய அவதாரத்தை எடுத்திருக்கின்றார். ஸோ அமித்ஷா முடிவு பண்ணிட்டார், பொது சிவில் சட்டம் கொண்டு வர போகிறாங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதோட ஈடியை வந்து பார்த்திங்கன்னா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படி பயன்படுத்த முடியுமோ அப்படி பயன்படுத்த போகிறாரு. நிர்வாக ரீதியாக இந்த ரெண்டு பேரும் ஆடுகின்ற ருத்ர தாண்டவத்தின் காரணமாகத்தான் எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒருத்தர் கூட நம்ம தப்பிக்க மாட்டோம் போல இருக்குது. அதனால் நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் மக்களை பயமுறுத்தினா தான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஐயோயோ மோடி வந்தால் போச்சு, அரசியலமைப்பு சட்டமே அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துறாங்க. இடஒதுக்கீடு இருக்காது என்று பயமுறுத்துறாங்க. ஆனால் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு, 10 ஆண்டு காலம் இடஒதுக்கீடை காலி பண்ணாத நாங்கள் பெரும்பான்மை இருந்தும் மக்கள் குரலை காது கொடுத்து கேட்டோம்.
ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருக்கின்ற போது மக்களுடைய குரலை காது கொடுத்து கேட்டதுக்கான வரலாறு சொல்லுங்கள். இங்கே எமர்ஜென்சியை எதற்காக கொண்டு வந்தாங்க? ஒரு ஆளுக்கு பதவி இல்லை என்ற ஒரே காரணத்துக்கு தானே ஒட்டுமொத்த நாட்டையும் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. நாங்கள் பதவிக்காக சுயநலத்துக்காக எப்போதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையோ மக்களையோ வாட்டி வதைக்க மாட்டோம். நியாயமான குரல்கள் எங்கள் காதில் கேட்கும். தவறானவர்கள் ஜெயிலில் தான் இருக்கணும், தப்பிக்க முடியாது என்று அமித்ஷா ருத்ர தாண்டம் ஆடியிருக்கின்றார் ஆங்கில தொலைக்காட்சியில். அது இன்னும் எதிர்க்கட்சிகளை பீதி அடைய செய்திருக்கும். பொறுத்திருந்து பார்க்கும் இன்னும் என்னென்ன அதிரடிகள்லாம் வரப்போகுது என்று சொல்லிட்டு இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.